இப்பதான் தூங்குன மாதிரி இருந்துச்சு, அதுக்குள்ள பார்த்தா காலைல எட்டு மணி ஆயிடுச்சு. ஐயோ, இப்ப வேற நான் ஸ்கூலுக்கு போனோம், இன்னும் ஹோம்வொர்க் வேற எதுவும் செய்யல. ஏய் கடிகாரமே, நீ ஏன் இவ்ளோ ஃபாஸ்டா ஓடுற? ஆ, ஹோம்வொர்க்லாம் என்ன நீயா செஞ்சு தருவ? இவ்ளோ ஸ்பீடா ஓட்டுனா நான் எப்படி எல்லாம் பண்றது?
மோனிகா, மோனிகா, மணி எட்டாச்சு பாரு, சீக்கிரம் எழுந்து கிளம்பு. என்ன ஸ்கூலுக்கு போற ஐடியா இருக்கா இல்லையா?
ஐயோ, அம்மா வராங்க போல இருக்கே.
மோனிகா, மணி எட்டாச்சு, இன்னும் தூங்கிட்டு இருக்க? எழுந்துரு, எழுந்துரு சொல்றல. மோனிகா எழுந்துரு, அங்க டைம் பாரு, மணி எட்டாவது. இப்ப கிளம்புனா எப்ப கிளம்புறது? சீக்கிரம் லேட்டா போகுது. மோனிகா எழுந்துரு.
அம்மா ஸ்கூலுக்கு போகணும், ஆனா
ஆனா ஒண்ணு ஒண்ணும் இல்ல, அங்க டைம் ஆகுது, ஒழுங்கா கிளம்பு.
அம்மா எனக்கு ரொம்ப வயிறு வலிக்குதுமா.
என்னது வயிறு வலிக்குதா? எங்க காட்டு பாக்கலாம். எங்க இங்க வலிக்குதா? இங்க வலிக்குதா?
அம்மா அதான் வலிக்குதுன்றல, விடாதம்மா, வலிக்குது ரொம்ப, கையெடுமா.
மோனிகா, நீ ஒழுங்கா சாப்பிடுறது இல்ல, அதனாலதான் வயிற்று வலிக்குது போல இருக்கு. நீ நல்லா சாப்பிட்டீன்னா வயிற்று வலி எல்லாம் சரியாயிடும் மோனிகா.
ஆமாம்மா. அம்மா எனக்கு கொஞ்சம் மாத்திரை வாங்கிட்டு வரீங்களா?
ஆமா ஆமா மோனிகா, நான் போய் உனக்கு மாத்திரை வந்துடுறேன், நீங்க பத்திரமா பத்துடு சரியா?
ம் சரிம்மா, கொஞ்சம் சீக்கிரமா வாங்கிட்டு வந்துருங்கம்மா.
சரி சரி, ஆ சரி சரி வரேன்.
அட, அம்மா மாத்திரை வாங்க போயிட்டாங்க. நமக்கு ஸ்கூலுக்கு போறதுக்கும் டைம் ஆயிடும். இன்னைக்கு நமக்கு கன்ஃபார்மா லீவ் தான். சரி சரி, அம்மா வர்றதுக்கு எப்படியும் லேட் ஆகும். அது வரைக்கும் நம்ம கொஞ்ச நேரம் கேம்ஸ் விளையாடலாம்.
அடா சரளாமா, இவ்வளவு காலையில எங்க போறீங்க?
மோனிகாக்கு உடம்பு சரியில்லைங்க, அதுக்காக தான் மாத்திரை வாங்க போறேன்.
ஆண்டி, மோனிகா ஸ்கூல்ல ஹோம்வொர்க்கே செய்யல, மிஸ் கிட்ட அடி வாங்குறா. அதனால தான் சாக்கு சொல்லி இன்னைக்கு லீவ் போட்டிருக்கா. அவ பொய் சொல்றா ஆண்டி.
அப்படிலாம் இல்லப்பா, அவ படிப்புல கெட்டிக்காரி, அவ எல்லாம் ஹோம்ஒர்க்கா செஞ்சிருவா. உண்மையிலேயே அவளுக்கு வயிற்று வலி தான்ப்பா இருக்கும்.
அப்படியா ஆண்டி? சரி ஆண்டி, நான் ஸ்கூலுக்கு கிளம்புறேன், எனக்கு டைம் ஆச்சு.
சரிம்மா, நானும் கிளினிக் போனோம், நானும் கிளம்புறேன்.
பா, ரொம்ப நேரம் கேம் விளையாடிட்டோம். அம்மா எப்ப வேணாலும் வரலாம். அப்புறம் அம்மா வரும்போது நம்ம கேம் விளையாடிட்டு இருந்தோம்னு அவங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நம்ம நடிக்கிறோம்னு கண்டுபிடிச்சிருவாங்க. இப்ப கொஞ்ச நேரம் படுத்துக்கலாம்.
மோனிகா எழுந்துரு, இந்த மாத்திரை எழுந்திருக்கேன் பாரு, எழுந்துரு எழுந்துரு.
ஆ சரிங்கம்மா.
இந்த புடி, நான் போய் தண்ணி எடுத்துட்டு வரேன்.
அட கடவுளே, இவ்ளோ மாத்திரையா?
என்ன மோனிகா தண்ணி?
சரிம்மா. ஐயோ கடவுளே, இவ்ளோ மாத்திரையா?
அட கடவுளே, இந்த பொண்ணு மாத்திரை சாப்பிடாம இப்படி ஏமாத்துறாளே.
இந்தாங்கம்மா, எனக்கு ரொம்ப வயிறு வலிக்குது, நான் கொஞ்ச நேரம் படுத்துக்கிறேன்.
ம்ஹும், இப்பதான் புரியுது, ஐசக் சொன்னது கரெக்ட் தான் போல இருக்கு. இவ ஸ்கூலுக்கு போகாம தப்பிக்கிறதுக்கு இவ கிட்ட நாடகம் ஆடி இருக்கா. இரு இரு, இப்பவே உன் வயிற்று வலிய போக்குறேன். ஹலோ ஐசக் அம்மா. ஆ வாங்க டாக்டர் வாங்க.
எங்க என்னோட பேஷண்ட் எங்க?
அங்க உள்ளதான் படுத்திருக்கா, வாங்க வாங்க டாக்டர் வாங்க. இவங்கதான் உங்க பேஷண்ட்.
அம்மா, இவங்க யாரு?
மோனிகா, இவங்கதான் வயிற்று வலிக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்க வந்த டாக்டர். நீங்க ட்ரீட்மெண்ட் பாருங்க.
அடடா, உங்க பொண்ணுக்கு வந்திருக்குது சாதாரண வயிற்று வலி இல்ல, அதுக்கு இவ்வளவு பெரிய இன்ஜெக்ஷன் போட்டாதான் அந்த வயிற்று வலி சரியாகும்.
அப்படியே சும்மா இருக்கீங்க, பெரிய இன்ஜெக்ஷன் எடுத்து போடுங்க.
ஐயோ, இன்ஜெக்ஷனா? எனக்கு வேணாம்.
இந்த பாத்துக்கிட்டே நிக்கிறீங்க, இப்படி வந்து கைய பிடிங்க. இப்படின்ற வேலைக்கெல்லாம் நான் ஊசி போட்டுடுறேன்.
ஆ சரி சரி சரி.
அம்மா அம்மா வேணாம்மா, என்ன விட்டுருமா, எனக்கு வயித்து வலி இல்லம்மா.
மோனிகா, உனக்கு வயிற்று வலின்னு சொன்னல, ஊசி போடதான் உனக்கு சரியா, ஒழுங்கா போட்டுக்கோ.
ஐயோ அம்மா, எனக்கு வயித்து வலி சரியா போச்சுமா.
நீ வயிற்று வலியில எவ்வளவு கஷ்டப்பட்ட அதெல்லாம் தெரியாது, நீ போட்டுக்கோ. டாக்டர் என்ன என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, சீக்கிரம் ஊசி போடுங்க.
ஆஹ் இதோ இப்ப போட்டுறேன், இருங்க இருங்க.
அம்மா அம்மா என்ன மன்னிச்சுக்கோமா, இன்னைக்கு நான் ஸ்கூலுக்கு போக கூடாதுன்னு அம்மா விட்டு போய் சொன்னேன்.
ஆஹ் என்னையே ஏமாத்த பாக்குறியா ஸ்கூலுக்கு போக கூடாதுன்ட்டு? சரி சரி, இப்ப ஒரு வாட்டி மன்னிச்சு விட்டுறேன். டாக்டர் இப்ப வேணாம் விட்டுருங்க. இந்த வாட்டி இது மாதிரி பொய் சொன்னானா நீங்க இதோட பெரிய ஊசியா போடுங்க.
<laughs> நல்லதா போச்சு, நானும் ஊசிய வீட்டுல மறந்து வச்சுட்டு வந்துட்டேன்.
நல்ல வேளை தப்பிச்சோம். இந்த அம்மாவை ஏமாத்தவே கூடாது.